சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, Lebanon மற்றொரு காசாவாக மாறினால் கற்பனைக்கு அப்பாற்பட்ட பேரழிவு ஏற்படும், ஐநா தலைவர் எச்சரிக்கை. போரச்சம் காரணமாக Lebanon இல் இருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் குடிமக்களை வெளியேற்ற தயாராகி வருவதாக கனடா தகவல். பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த ஆர்மேனியா, உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்க வேண்டாம், தென்கொரியாவிற்கு புடின் எச்சரிக்கை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் மோதலை தொடர்ந்து அடுத்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தற்போது அதிகரித்து வருகின்றன. இஸ்ரேல் Lebanon உக்கு இடையிலான போர் பதற்றம் வளர்ந்து வரும் இந்நிலையில் Lebanon மற்றொரு காசாவாக மாறினால் கற்பனைக்கு அப்பாற்பட்ட பேரழிவு ஏற்படும் என ஐநா தலைவர் எச்சரித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் இஸ்ரேலுக்கும் Lebanon இன் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வருவதால் ஐநா அமைதி காக்கும் படையினர் நிலைமையை அமைதிப்படுத்தவும் தவறான கணக்கீடுகளை தடுக்கவும் பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஒரு மோசமான நடவடிக்கை, ஒரு தவறான கணக்கீடு எல்லைக்கு அப்பால் செல்லும் ஒரு பேரழிவை தூண்டும் மற்றும் வெளிப்படையாக கற்பனைக்கு அப்பாற்பட்டது என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். தெளிவாக இருக்கட்டும், பிராந்தியத்தின் மக்களும் உலக மக்களும் Lebanon ஐ மற்றொரு காசாவாக மாற்ற முடியாது என்று அவர் கூறியுள்ளார். காசாவில் போருக்கு இணையாக கிட்டத்தட்ட தினசரி துப்பாக்கிச் சூடுகளில் ஈடுபடுவதால் இரு தரப்பிலிருந்தும் போர்த்தனமான சொல்லாட்சி அதிகரித்ததாக குட்டரஸ் மேற்கோள் காட்டினார். இந்நிலையில் போரச்சம் காரணமாக Lebanon இல் இருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் குடிமக்களை வெளியேற்ற தயாராகி வருவதாக கனடா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஒரு முழு அளவிலான போர் வெடிக்கும் பட்சத்தில் Lebanon இல் இருந்து தனது குடிமக்களை பாரிய அளவில் வெளியேற்றுவதற்கு கனடா தயாராகி வருவதாக சேனல் பன்னிரண்டு தெரிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸுக்கும் அவரது கனேடிய பிரதமர் மெலனி ஜோலிக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடலை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. உரையாடல் பதட்டமானதாக இருந்ததாகவும் Lebanon இல் இருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் பேரை வெளியேற்ற கனேடிய ராணுவம் திட்டங்களை வகுத்து வருவதாகவும் ஜோலி ஹார்ட்ஸிடம் கூறியதாக அறிக்கை கூறுகிறது. இதேவேளை ஹார்ட்ஸ் பின்னர் எக்ஸின் ஒரு பதிவில் இஸ்ரேல் பிரதேசத்தையும் குடிமக்களையும் தொடர்ந்து தாக்குவதை ஹிஸ்புல்லா எனும் அமைப்பை அனுமதிக்க முடியாது, விரைவில் நாங்கள் தேவையான முடிவுகளை எடுப்போம், சுதந்திர உலகம் ஈரான் மற்றும் இஸ்லாம் தலைமையிலான தீய அச்சுக்கு எதிரான போரில் இஸ்ரேலுடன் நிபந்தனையின்றி நிற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் ஐரோப்பிய நாடுகள் பலவும் பலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரம் அளிப்பதே பலஸ்தீனம் இஸ்ரேல் மோதலுக்கு தீர்வாகும் என்ற முடிவை முன்மொழிந்துள்ளன. இந்நிலையில் ஆர்மீனியா நாடும் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளது. இது தொடர்பாக ஆர்மீனியாவின் வெளியுறவு அமைச்சகம் கூறுகையில், இஸ்ரேல் பலஸ்தீனம் இடையிலான மோதலை தீர்க்க பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதே தீர்வாகும் என தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அயர்லாந்து, ஸ்பெயின், நோர்வே ஆகிய நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலேயே பலஸ்தீனம் ஒரு நாடாக செயல்படுவதற்கான தகுதி பெற்றதாக உலக வங்கி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் தென்கொரியா உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுத்தால் அது மிக பாரிய தவறு என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தென்கொரியாவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக ரஷ்யா மற்றும் வடகொரியா இடையேயான புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை கருத்தில் கொண்டு உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவது குறித்து யோசித்து வருவதாக தென்கொரியா கூறியிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் புடின் இவ்வாறு கூறியுள்ளார். வியட்நாம் பயணத்தின் போது புடின் செய்தியாளர்களிடம் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கினால் தென்கொரியாவின் தற்போதைய தலைமையை மகிழ்விக்காத நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என்று கூறினார். அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் தொடர்ந்து ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கினால் வடகொரியாவிற்கு ரஷ்யா தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கும் என்று புடின் எச்சரித்துள்ளார். உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுப்பவர்கள் எங்களுடன் போரில் ஈடுபடவில்லை என்ற மாயையில் இருப்பதாக புடின் கூறினார். வடகொரியா மற்றும் ரஷ்யா இடையேயான புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து தென்கொரியா கவலைப்பட தேவையில்லை என்றும் புடின் கூறியுள்ளார். தென்கொரியாவுக்கு எதிராக வடகொரியா எந்த தாக்குதலையும் திட்டமிடவில்லை என்று புடின் கூறினார். இதனுடன் ஆசியாவில் ரஷ்யாவுக்கு nato அச்சுறுத்தலை உருவாக்குகிறது என்று புடின் குற்றம் சாட்டியுள்ளார். இரு தினங்களுக்கு முன்பு ரஷ்ய ஜனாதிபதி புடின் வடகொரியாவிற்கு விஜயம் செய்தார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின்படி இப்போது எந்த நாடும் வடகொரியா அல்லது ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தினால் அது இரு நாடுகளின் மீதான தாக்குதலாக கருதப்படும். அத்தகைய சூழ்நிலையில் இரு நாடுகளும் இணைந்து போரிடும். வடகொரியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தால் தென்கொரியா வருத்தமடைந்து ரஷ்ய தூதரிடம் தனது எதிர்ப்பை தெரிவித்தது. இந்த ஒப்பந்தம் தேசிய பாதுகாப்புக்கு எதிரானது என தென்கொரியா கூறியுள்ளது. இந்த ஒப்பந்தம் தென்கொரியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை மீறுவதாகவும் தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இது ரஷ்யா தென்கொரியா உறவில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதைத் தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுப்பது குறித்து இப்போது தங்கள் நாடு பரிசீலித்து வருவதாக தென்கொரியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாங் ஹோ ஜின் கூறியிருந்தார். இதனிடையே nato அமைப்பில் இணையும் திட்டத்தை கைவிட்டால் உக்ரைனில் போரை நிறுத்த தயார் என ரஷ்ய அதிபர் சமீபத்தில் தெரிவித்தார். மற்றொரு புறம் உக்ரைன் போர் தொடர்பாக ஸ்வீடனில் நடைபெற்ற சர்வதேச அமைதி மாநாட்டில் போரை நிறுத்த கோரும் ஒப்பந்தத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கையெழுத்திட்டன. இந்த நிகழ்வுகள் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கையை தந்தன. ஆனால் அதை பொய்யாக்கும் விதமாக ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதல்களை மிகவும் தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக உக்ரைனில் உள்ள மின் கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா சரமாரியாக ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன் காரணமாக தலைநகர் கீவ் உள்பட உக்ரைனின் பெரும்பாலான நகரங்கள் இருளில் மூழ்கின. இதனால் பல லட்சம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் சாலைகளில் உள்ள போக்குவரத்து சிக்னல் இயங்காமல் போயின. இதனால் பல இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.